Koo Koo T V. ரஹத்பூர்னு பேர் கொண்ட ஒரு கிராமம் இருந்தது. அங்க மோனு தன்னோட மனைவி சுனிதா அப்புறம் பையன் லக்ஷ்மண் கூட வாழ்ந்து வந்தாரு. மோனு அவங்க அப்பா விட்டுட்டு போன டாபாவை நடத்துற வேலையை பார்த்துக்கிட்டு இருந்தாரு. அதே கிராமத்துல சுரேஷ்னு பேர் கொண்ட ஒரு ஆளும் இருந்தாரு. அவர் தன்னோட மனைவி சுஷ்மா கூட தன்னோட டாபாவை நடத்திக்கிட்டு வந்தாரு. இன்னைக்கு கூட நம்ம டாபாவுக்கு யாருமே சாப்பிட வரலையே.
இன்னைக்கும் யாருமே நம்ம டாபாவுக்கு சாப்பிட வரவே இல்லை. எல்லாரும் அந்த சுரேஷோட டாபாவுக்கு தான் சாப்பிட்றதுக்காக போகிறாங்க. ஒருவேளை இதே மாதிரி நடந்துட்டு இருந்துச்சுன்னா நம்மளால் லக்ஷ்மணை ஒரு நல்ல ஸ்கூலில் கூட சேர்க்கவே முடியாது.
கவலைப்படாதீங்கங்க, நல்ல மனசோட வேலை செய்யுங்க போதும். நான் நிறைய கேட்டிருக்கேன். நம்ம கஷ்டப்பட்டு உழைச்சோன்னா நிச்சயமா நமக்கு நல்ல பலன் கிடைக்குங்க. சுனிதா மோனு கிட்ட பேசிட்டு தன்னோட வீட்டுக்கு புறப்பட்டு போனா. வீட்டுக்கு போகும்போது வழியில சுனிதா சுஷ்மாவை பார்த்தா. ஏய் சுனிதா, எப்படி இருக்க? அப்புறம் மோனு அண்ணனோட டாபா எப்படி போயிட்டு இருக்கு? என்னன்னு சொல்றது சுஷ்மா, எங்க டாபாவுக்கு எந்த ஒரு கஸ்டமரும் வரதில்ல. எல்லாரும் உன்னோட அப்புறம் சுரேஷ் அண்ணனோட தாபாவுக்கு தான் சாப்பிட போறாங்க. ஆ, நானும் அதை தான் பார்க்குறேன். எனக்கு என்ன தோணுதுன்னா, அண்ணன் டாபாவை விட்டுட்டு வேற ஏதாவது வேலை தேடிக்கணும். அவங்க அப்பா டாபா நடத்திட்டு இருக்கும்போது கிராமம் மொத்தமும் அவர்கிட்ட தான் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அப்படி பார்த்தா மோனு அண்ணனுக்கு அவரோட டாபாவை சரியா நடத்த தெரியல போல இருக்கு. சரி, அப்போ நான் புறப்படுறேன். சுனிதா, இன்னொரு நாளைக்கு எப்போது நாம பேசுவோம், சரியா? இப்படி சொல்லிட்டு சுஷ்மா தன்னுடைய டாபாவுக்கு போயிட்டா. ராத்திரி நேரம் ஆயிடுச்சு. அப்புறம் மோனு தன்னோட டாபா விட்டுட்டு தன்னோட வீட்டுக்கு வந்தாரு. என்னங்க ஆச்சு, ஏன் ஒரு மாதிரியா இருக்கீங்க?
இப்போ நான் என்னன்னு சொல்கிறது? தாபாவில் நமக்கு வருமானமே கிடைக்கல. ஆனால் நம்ம லக்ஷ்மணை ஒரு நல்ல ஸ்கூலில் கண்டிப்பாக சேர்த்தாகணும். என்ன யோசிக்கிறேன்னா தாபாவை விற்றுட்டு எங்கேயாவது கூலி வேலை பார்க்கலான்னு நினைக்கிறேன். அந்த பணத்தை வச்சுக்கிட்டு நம்ம லக்ஷ்மணை ஒரு நல்ல ஸ்கூலில் சேர்த்துடலாம். அப்புறம் கூலி வேலை செஞ்சு நம்மளோட தினசரி செலவை பார்த்துக்கலாம்.
ஆனா இந்த டாபா உங்க அப்பாவோட கடைசி அடையாளம்.
இப்போ நம்மளால் என்ன பண்ண முடியும்? அந்த தாபாவை விற்கணும்னு நானும் ஆசைப்படல தான். ஆனால் இது கட்டாயமாச்சே. நாளைக்கு காலையிலேயே போயிட்டு தாபாவை யாருக்காவது வித்துடுறேன்.
இப்படி சொல்லிட்டு மோனு சாப்பிட்டு முடிச்சுட்டு நல்லா தூங்க ஆரம்பிச்சாரு. அவருக்கு ஒரு வித்தியாசமான கனவு வந்துச்சு. அதுல அவர் பார்த்தாரு, அவருடைய அப்பா அவரை கூப்பிட்டுக்கிட்டு இருந்தாரு.
மோனு, இங்க பாரு மோனு. அப்பா அப்பா, நான் உங்களை தான்ப்பா நினச்சிக்கிட்டே இருந்தேன். அப்பா, என்ன மன்னிச்சிடுங்க. நீங்கள் எனக்கு கொடுத்த தாபாவை என்னால் ஒழுங்காக நடத்தவே முடியலை. இங்கே பாருப்பா, நீ எதுக்காக கவலைப்படுற? நான் உன்கிட்ட ஒரு விஷயம் சொல்கிறதுக்காக வந்திருக்கேன். நான் சாகரத்துக்கு முன்னாடி பறக்கிற டப்பாவை உருவாக்கணும்னு யோசனை பண்ணியிருந்தேன். அந்த யோசனையை நம்ம வீட்டுக்கு பின்னாடி ஒரு இடத்துல பத்திரமா புதைச்சி வச்சிருக்கேன். அப்புறம் அதை உருவாக்குறதுக்கான கொஞ்சம் பணத்தையும் அங்கே வச்சிருக்கேன். என்னால் தான் அதை செய்ய முடியாமல் போயிடுச்சு. ஆனால் நீ அந்த பறக்கிற தாபாவை முழுசாக உருவாக்கி என்னோட வேலையை முழுமையாக்குப்பா. சரிப்பா, நான் கிளம்புறேன். நான் போகிறதுக்கான நேரம் வந்துடுச்சு. உன்னோட அம்மா எனக்காக காத்துக்கிட்டு இருப்பா. இப்போவும் அவளுக்கு காத்துக்கிட்டு இருக்கிறது பிடிக்க மாட்டேங்குது. அப்பா நில்லுங்க, நான் உங்ககிட்ட இன்னும் நிறைய விஷயங்கள் பேச வேண்டியிருக்கு.
மோனுவோட தூக்கம் கலைஞ்சிடுச்சு. அவர் வீட்டுக்கு பின்னாடி போய் தோண்ட ஆரம்பிச்சாரு. அங்க அவருக்கு ஒரு பெட்டி கிடைச்சது. அந்த பெட்டிய அவர் திறந்தபோது அதுல அவருக்கு பறக்கும் டாபாவை எப்படி செய்யறது அதோட பிளான் அதுல போட்டிருந்தது. அப்புறம் அதை செய்யறதுக்கு கொஞ்சம் பணமும் இருந்தது. மோனுவும் சுனிதாவும் ரெண்டு பேரும் பறக்கும் டாபாவை செய்ய ஆரம்பிச்சாங்க. அப்பா, நீங்களும் அம்மாவும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
இங்க பாருப்பா, நாம பறக்கிற தாபாவை பண்ண போறோம். அதனால ஜனங்க வானத்துல பறந்துக்கிட்டே சாப்பாடு சாப்பிடலாம்.
அப்புறம் நம்ம டாபாவுக்கு மக்கள் தினமும் வருவாங்க. அப்புறம் உன்னை நாங்க ஒரு நல்ல ஸ்கூல்ல சேர்த்து விடுவோம். கொஞ்ச நாள்ல மோனு பறக்கும் டாபாவை செஞ்சிட்டாரு. அதோட வயர் ஒரு மலையில இருந்து இன்னொரு மலைக்கு பின்னப்பட்டிருந்தது.
அட, இது என்னது, பறக்கிற தாபாவா?
ஆமாங்க, இந்த தாபா வானத்துல பறக்கும். இதனால கஸ்டமர்ஸ் எல்லாம் சாப்பாடோடு சேர்த்து வானத்துல பறக்கிற அனுபவத்தையும் பெற முடியும்.
அப்படியா? அப்படின்னா நானும் இந்த தாபாவில் சாப்பிட விரும்புகிறேன்.
அந்த கஸ்டமர் சாப்பிட்றதுக்கு வந்தபோது சுனிதா அந்த டாபாவை பறக்க வச்சா. அப்புறம் மெல்ல மெல்ல டாபா வானத்துல பறக்க ஆரம்பிச்சது.
இந்த டாபா நிஜமாவே பறக்குதே. அடடா, நான் எப்பவும் என்னோட வாழ்க்கையில் இந்த மாதிரி இடத்துல உட்காந்து சாப்பிட்டதே இல்லையே.
மெல்ல மெல்ல கிராமத்துல பறக்கும் டாபாவை பத்தி பேச்சு பேச ஆரம்பிச்சாங்க. கிராமத்து ஜனங்க எல்லாரும் மோனுவோட பறக்கும் உடன் டாபாவில் உட்காந்து சாப்பிட வர ஆரம்பிச்சாங்க. கொஞ்ச நாட்களுக்கு அப்புறம் மோனு லக்ஷ்மண கூட நல்ல ஒரு பள்ளிக்கூடத்துல சேர்த்து விட்டாரு. இன்னொரு பக்கம் சுஷ்மா அப்புறம் சுரேஷோட தாபாவுக்கு மக்கள் வர்றது குறைய ஆரம்பிச்சிடுச்சு. இந்த மோனுவும் சுனிதாவும் பறக்கும் டாபாவை திறந்ததுல இருந்து நம்ம டாபாவுக்கு மக்கள் சாப்பிட வர்றதே இல்லை.
நான் என்ன கேள்விப்பட்டேன்னா, அவன் அவனோட பையன் லக்ஷ்மணனையும் ஒரு நல்ல ஸ்கூல்ல சேர்த்து வச்சிருக்கானா.
ஏதாவது ஒண்ணு பண்ணித்தாங்க ஆகணும். இல்லைன்னா நம்ம ஒண்ணுமே இல்லாதவங்களா போயிடுவோம்.
என்கிட்ட ஒரு ஆலோசனை இருக்கு. நான் என்ன கேள்விப்பட்டேன்னா, அவனோட பறக்கிற தாபா ஏதோ ஒரு சாவியால தான் ஓடுதான். சுஷ்மா, என்கிட்ட ஒரு யோசனை இருக்கு. நான் உன்கிட்ட எப்படி சொல்றேனோ அப்படியே பண்ணு.
சுரேஷ் சுஷ்மா கிட்ட தன்னுடைய திட்டத்தை என்னன்னு சொன்னாரு. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் ராத்திரி சமயம் இருக்கும். மோனுவும் சுனிதாவும் ரெண்டு பேருமே வீட்டில் இருந்தாங்க. சுஷ்மா சுனிதாவை பார்க்கறதுக்காக வந்தா. அப்புறம் அந்த உடன் டாபாவோட சாவி அங்க டேபிள்லயே இருந்தது. அப்புறம் சுனிதா, உன்னோட பறக்கும் டாபா நல்லபடியா போயிட்டு இருக்குன்னு கேள்விப்பட்டேன். அப்புறம் நீ உன் புள்ள லக்ஷ்மணனை கூட ஒரு பெரிய பள்ளிக்கூடத்துல சேர்த்து விட்டுட்டியாமே. ஆமா, இதெல்லாம் அந்த மேல இருக்கிற கடவுள் கொடுத்தது. அப்பாவோட அந்த கனவு என் புருஷன் அதை நிறைவேத்தினாரு. சுனிதா, எனக்கு கொஞ்சம் தாகமா இருக்கு, குடிக்கிறதுக்கு ஒரு கிளாஸ் தண்ணி கூட. ஆ இரு, இப்பவே கொண்டு வந்து தரேன். தண்ணி கொண்டு வரதுக்காக சுனிதா சமையல் அறைக்கு போன போது சுஷ்மா டாபாவோட சாவியை எடுத்துக்கிட்டு அந்த இடத்த விட்டு போயிட்டா. அவ போய் அந்த சாவிய தன்னோட புருஷன் சுரேஷ் கையில கொடுத்தா.
வாவ் சுஷ்மா, உன்னை பாராட்ட வார்த்தையே இல்லை. நாளைக்கு காலையில் விடியறதுக்கு முன்னாடி நாம் அந்த பறக்கிற தாபாவை பறக்க வச்சு காட்டுக்கு நடுவில் மாட்டி விட்டுருவோம். அந்த தாபாவை ஸ்டார்ட் பண்ணிட்டு நாம் அதிலிருந்து வெளியே ஓடி வந்துடலாம். <laughs>
வாங்க, சீக்கிரம் வாங்க, என் அருமை கணவரே, சீக்கிரம் விடிய போகுது, வாங்க. சுரேஷ் அப்புறம் சுஷ்மா ரெண்டு பேருமே அந்த டாபாவை நோக்கி போனாங்க. அப்புறம் இங்க மோனு நல்ல தூக்கத்துல தூங்கிட்டு இருந்தாரு. அப்ப அவருக்கு கனவுல என்ன தெரிஞ்சதுன்னா, மறுபடியும் ஒரு முறை அவரை யாரோ கூப்பிடுறாங்க. எப்ப பார்த்தாலும் தூங்கிக்கிட்டே இருக்க.
அம்மா, அம்மா, நான் எப்பவும் உங்களையே தான் நினச்சிட்டு இருக்கேன்.
ஆமாப்பா கண்ணா, அது நல்லாவே தெரியுது. உன்னோட வீட்ல இருந்து உன்னோட டாபாவோட சாவிய திருடிட்டாங்க. உனக்கு அதோட கவனமே இல்லாம போயிடுச்சு. எப்பவும் போல நீ கொஞ்சம் கூட அக்கறையே இல்லாம இருக்க.
நீங்கள் திட்டுறதை கேட்கும்போது எனக்கு சந்தோஷமா இருக்கு. உங்களை பார்த்ததுல எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
எனக்கும் தான்ப்பா கண்ணா, நீ ரொம்ப தூங்கிட்ட, இப்ப எழுந்துக்க. மோனு தன்னோட தூக்கத்திலிருந்து எழுந்தாரு. அப்புறம் தன்னோட மனைவி சுனிதாவையும் எழுப்பினாரு. இன்னொரு பக்கம் சுஷ்மாவும் சுரேஷும் அந்த டாபாவுக்கு போய் சேர்ந்துட்டாங்க.
இப்போ இருக்க ஆட்டம், தாபாவை பறக்க வைக்கணும்னு ரொம்ப ஆசைப்பட்டான்ல.
புல்லாங்குழல்னு ஒன்று இருந்தா தானே ஊதற சத்தம் ஒன்று கேட்கும். இதை நம்ம வானத்துல பறக்க விட்டுடுவோம். யாராலையும் அதுல ஏறவும் முடியாது, யாராலையும் அவங்கள கீழே இறக்கவும் முடியாது.
சுரேஷும் சுஷ்மாவும் ரெண்டு பேரும் டாபாக்குள்ள போயிட்டாங்க. போனதுமே ரெண்டு பேர்ல யாருக்குமே ஒரு விஷயம் தெரியாது, இதை எப்படி ஸ்டார்ட் பண்றதுன்னு. அப்பதான் சுஷ்மா அந்த டாபாக்குள்ள ஒரு கட்டுப்பாட்டு பொருள் அவ கண்ணுக்கு தெரிஞ்சது. இங்க பாருங்களேன், இங்க ஹேண்டில்னு பேர் கொண்ட ஒரு கட்டுப்பாட்டு பொருள் இருக்கு. இதுதான் இந்த டாபாவை பறக்க வைக்கும் போல இருக்கு.
ஆமாம், அப்படின்னா இதால தான் இந்த தாபா பறக்கும்னு நினைக்கிறேன். நான் இந்த ஹேண்டிலை மேலே தூக்குறேன். அதுக்கப்புறம் நம்ம ரெண்டு பேரும் இங்கேருந்து ஓடிடலாம்.
சுரேஷ் அந்த ஹேண்டிலை மேலே இழுத்தாரு. ஆனா அது மேலே வரவே இல்லை. சுரேஷ் தன்னோட முழு பலத்தை செலுத்தி அந்த ஹேண்டிலை மேலே இழுக்கிறதுக்கு முயற்சி பண்ணாரு. அவர் பயங்கர பலத்தை செலுத்தினதும் ஹேண்டில் உடஞ்சி போச்சு. அப்புறம் டாபா வானத்துல ரொம்ப வேகமா பறந்துச்சு. ஐயோ, நாம கீழே இறங்குறதுக்கு முடியாம போயிடுச்சு. இந்த டாபாவை கீழே எப்படியாவது இறக்குங்க.
எப்படி இறக்கிறது? அந்த ஹேண்டில் தான் உடஞ்சி போச்சே.
ஐயோ, இப்ப நாம எப்படிங்க கீழே போறது? நமக்கு எங்க இப்படி ஒரு கொடுமை ஆச்சு? இது எல்லாமே நாம செஞ்ச தப்பு தான்.
ஆமாம் சுஷ்மா, நீ சரியாக தான் சொல்கிற.
அவங்க இப்படி பேசிட்டு இருக்கும்போது அந்த இடத்துக்கு மோனுவும் சுனிதாவும் வந்துட்டாங்க. சுஷ்மா அவங்கள டாபாவில இருந்தே பார்த்தா. காப்பாத்துங்க சுனிதா, என்னை காப்பாத்துங்க, எங்களை காப்பாத்துங்க, நாங்க இந்த பறக்கும் டாபாவில் மாட்டிக்கிட்டோம். நாங்க ரொம்ப பெரிய தப்ப பண்ணிட்டோம்.
எங்களை மன்னிச்சிடு மோனு, நான் ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டேன். நாங்கள் ரெண்டு பேரும் பேராசையால் குருடங்களா மாறிட்டோம். உன்னோட தாபாவை இப்படி அழிக்கிறதுக்காக உன்னோட வீட்டுக்கே வந்து திருடிட்டோம். இதெல்லாம் நாம அப்புறமா பேசிக்கலாம். முதல்ல நான் உங்களை கீழே இறக்குறேன். அந்த ஹேண்டிலை கீழே இறக்குங்க. அப்படி பண்ணுறதால தாபா கீழே வந்துடும். அந்த ஹேண்டில் அங்கேயே உடஞ்சி போச்சு. அதனால தான் நாங்கள் இங்கே மாட்டிக்கிட்டோம். ஒரு பிரச்சனையும் இல்லை. ஒரு வேலை பண்ணுங்க, தாபாவோட சாவியை ஆஃப் பண்ணுங்க, அப்புறம் வெளியே வாங்க. அதனால தாபா அதுவாகவே கீழே வந்துடும்.
சுரேஷ் அந்த சாவியை ஆஃப் பண்ணதும் டாபா கீழே வந்துடுச்சு. சுரேஷும் சுஷ்மா ரெண்டு பேருமே மோனு அப்புறம் அவரோட மனைவி சுனிதா கிட்ட வந்து மன்னிப்பு கேட்டாங்க. அதுக்கு மோனு அவங்க கிட்ட சொன்னாரு,
உங்கள் தப்பை நீங்கள் ஒத்துக்கிட்டீங்கல்ல, எனக்கு அதுவே சந்தோஷம்தான்.
அதுக்கப்புறம் சுரேஷும் சுஷ்மாவும் ரெண்டு பேரும் அவங்க டாபாவை நேர்மையாவும் நல்ல வழியிலையும் நடத்த ஆரம்பிச்சாங்க.
Koo Koo T V.